இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்கினியவர்களே, நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் உள்ள வழிபாட்டு தலங்களை அது பற்றினுடைய அளவு மற்றும் மக்கள் கூடுகின்ற அந்த எண்ணிக்கை ஆகியவற்றின் அடிப்படையில் ஒவ்வொரு நிலையாக சொல்வார்கள். ஆலயம், திருத்தலம் என்றெல்லாம் பெயர் வைத்து அழைப்பது உண்டு. அதில் அந்த வகைகளை நான் சொல்கின்றேன். நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல முடியுமா என்று சொல்லுங்கள். ஒவ்வொரு வகை நான் சொல்லும் போதும் அதற்கு எடுத்துக்காட்டு உங்களால் சொல்ல முடியுமா என்று பார்ப்போம். குருசடி, இதுக்கு எடுத்துக்காட்டாக என்ன சொல்லலாம்? குருசடி அப்படின்னா அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்? ஆலயத்தின் வகைகளில் மிகச்சிறியது குருசடி. எடுத்துக்காட்டு நம்ம ஊர்ல ஏதான் குருசடி இருக்கா? என்ன குருசடி? குருசடி அப்படின்னா ஒரு சிலுவை, ஒரு புனிதரின் நினைவு அல்லது ஒரு இறை அடியாரின் நினைவு. இறையடியாரின் நினைவாக கூட குருசடி அமைக்கப்படலாம். இறையடியார் என்றால் புனிதர் ஆகவில்லை, ஆனால் அவர் கடவுளுக்கு உகந்த முறையில் நடக்கின்றார் என்று சொல்லும்போது குருசடிகள் அமைப்பது வழக்கமாக இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக சூசைநாதர், அவர் புனிதர் ஆகவில்லை, ஆனால் இறையடியார் என்று சொல்லப்படுகின்றார். எனவே அவர் பெயரில் ஒரு வைத்திருக்கின்றோம், ஒரு நினைவாக ஒன்று வைத்திருக்கின்றோம் என்றால் அது குருசடி என்று சொல்லப்படும். அதே போல புனிதர்களுக்கும் குருசடி என்பது அமைக்கப்படுகின்றது. நம்முடைய ஆரோக்கிய மாதா அந்த கெபி என்று சொல்லுவோம், அது குருசடி தான் சொல்ல போனால். ஏன்னால் மக்கள் அமர்ந்து ஜெபம் பண்ணக்கூடிய இடம் இல்லை, போகின்ற வருகின்ற வழியில் நாம் அதை பார்த்து ஒரு நினைவு, புனிதர்கள் இருக்கின்றார்கள், அவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற ஒரு நினைவு நமக்கு வருகின்றது. எனவே அது குருசடி என்று சொல்ல முடியும். இரண்டாவது சிற்றாலயம். சிற்றாலயத்திற்கு எடுத்துக்காட்டு சிற்றாலயத்திற்கு எடுத்துக்காட்டு நம்முடைய சந்தியாகப்பர் ஆலயத்தை சிற்றாலயத்தை சொல்லலாம், நற்கருணை சிற்றாலயம் சொல்லலாம். அதே போல எதெல்லாம் சிறிய அளவில் சிறிய அளவில் மக்கள் கூடுகின்ற அளவில் அமைக்கப்பட்டிருக்கின்றதோ அது எல்லாம் சிற்றாலயம் என்று அழைக்கப்படுகின்றது. மூன்றாவது ஆலயம், சர்ச் ஆலயம். எடுத்துக்காட்டு நம்முடைய பங்கு ஆலயம், இது ஆலயம் என்று அழைக்கப்படுகின்றது, கோவில் என்று சொல்லலாம். இது பங்கு கோவில். அதே போல கிளை பங்கில் ஒரு கோவில் முதன்மையானதாக இருக்கின்றது என்றால் அதுவும் ஆலயம் என்று அழைக்கப்படும். ஒரு ஊரில் ஆலயங்கள் ரெண்டு மூன்று இருக்கலாம். பெரிய அளவில் மக்கள் கூடுகின்ற எல்லாமே அல்லது முதன்மையாக சொல்லப்படுகின்ற எல்லாமே ஆலயங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்ததாக திருத்தலம். ஆலயத்திற்கு அடுத்தபடியாக திருத்தலம் என்று அழைக்கப்படுகின்றது. திருத்தலம் எடுத்துக்காட்டு சின்ன பிள்ளைகள் சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுங்க, திருத்தலம் தெரியாதா? நம்முடைய திரு இருதய அற்புத கெபி திருத்தலம் என்று சொல்லப்படுகின்றது. இது ஆலயத்திற்கு அடுத்த நிலையில் இருக்கின்றது.
நம்முடைய திருத்தலங்களில் நிறைய வகைகள் இருக்கின்றன. உயர் திருத்தலம், முதன்மை திருத்தலம் என்று மறைமாவட்டத்திற்குள் வரிசைப்படுத்தப்படுகின்றது. அதே போல மறைமாவட்டத்திற்கு மறைமாவட்ட திருத்தலங்களை கடந்து தேசிய திருத்தலம், உலகளாவிய திருத்தலம் என்றும் பல திருத்தலங்கள் இருக்கின்றன. உலக அளவில் பார்க்கும்போது இருநூற்று முப்பது தேசிய திருத்தலங்கள் இருக்கின்றன. பதினொன்று உலகளாவிய தேசிய திருத்தலங்கள் இருக்கின்றன. இது திருத்தலம் அடுத்த நிலை. அதற்கு அடுத்த நிலையில் பார்க்கும்போது Cathedral. Cathedral என்று சொல்லப்படுவது மறைமாவட்ட தலைமை ஆலயம், அதுதான் Cathedral என்று சொல்லப்படுகின்றது. நம்முடைய Cathedral, நம்முடைய மறைமாவட்டத்திற்கான Cathedral திரு இருதயங்களின் பேராலயம் தூத்துக்குடி. அடுத்ததாக கத்தீட்ரலுக்கு அடுத்தபடியாக Basilica என்று சொல்லப்படுகின்றது. Basilica என்ற ஆலயம். இந்த பசிலிக்காவிலும் இரண்டு வகையான பசிலிக்காக்கள் இருக்கின்றன. ஒன்று இளம் பசிலிக்காக்கள், மைனர் Basilica என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அதன் பிறகு மேஜர் Basilica என்று சொல்வார்கள். மைனர் Basilica, இளம் பசிலிக்காவுக்கு ஏதாவது எடுத்துக்காட்டு சொல்ல முடியுமா? Basilica ஏதாவது? மைனர் Basilica ஒண்ணுமே தெரியாதா? நம்முடைய பனிமே மாதா பேராலயம் ஒரு இளம் Basilica. உலகம் முழுவதும் பார்க்கும்போது பல பசிலிக்காக்கள் இருக்கின்றன. இந்தியாவில் முப்பத்து நான்கு பசிலிக்காக்கள் இருக்கின்றன. நம்முடைய தமிழ்நாட்டில் ஒன்பது பசிலிக்காக்கள் இருக்கின்றன. கடைசியாக உருவான Basilica எதுவென்றால் காமநாயக்கன்பட்டி புனித பரலோக மாதா Basilica. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டில் உருவான கடைசியான Basilica என்று சொல்லுகின்றோம். அன்புக்குரியவர்களே, இது my minor Basilica, இளம் Basilica என்று சொல்லப்படுகின்றது. நம்முடைய தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கின்ற எல்லா பசிலிக்காவுமே மைனர் Basilica, இளம் Basilica என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் இந்த உயர் Basilica, மேஜர் Basilica என்பது என்ன என்று பார்த்தோம் என்றால் உலகளவில் நான்கே நான்கு மட்டும்தான் இருக்கின்றன. அது எல்லாமே ரோமை ரோம் அல்லது ரோமை சுற்றி இருக்கின்றன. அந்த நான்கில் ஒன்று லாத்தரன் Basilica, லாத்தரன் பேராலயம். நாம் கடந்த நவம்பர் ஒன்பதாம் தேதி அதற்கான விழாவை கொண்டாடினோம். ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நாம் கொண்டாடுகின்ற மேஜர் மேரி மேஜர் என்கின்ற Basilica இரண்டாவது. மூன்றாவது நான்காவது பசிலிக்காக்கள் எதுவென்றால் இன்று நாம் விழா கொண்டாடுகின்ற பேதுரு பவுல் பேராலயங்கள். பேதுரு பேராலயம், பவுல் பேராலயம். இந்த நான்கு பேராலயங்களும் மேஜர் Basilica என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றில் அந்த இரண்டு கடைசியான அந்த இரண்டு பசிலிக்காக்கள் நேர்ந்தளிக்கப்பட்ட அந்த திருவிழாவைத்தான் இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.